Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட மேத்ஸ் கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று. இந்த கொஸ்டின் பாருங்களேன். ஐந்து லிட்டர் ப்ளஸ் அறுபது மில்லி லிட்டர், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபார்மேட்டில் கிடைக்கணும். அதாவது மில்லி லிட்டர் ஃபார்மேட்டில் கிடைக்கணும். அது எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா மில்லி லிட்டரில் கேட்டிருக்காங்க. இங்கே லிட்டர்னு ஒன்று இருக்குது, மில்லி லிட்டர்னு இருக்குது. ஆனால் வரக்கூடிய ஆன்சர் மில்லி லிட்டரில் இருக்கணும். ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஓ ஐந்து லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு லிட்டர்னா எத்தனை மில்லி லிட்டரு? ஒரு லிட்டர்னா ஒரு லிட்டர்னா ஆயிரம் மில்லி லிட்டரு. சரிங்களா? ஷார்ட்டாக எழுதிக்கிறேன், மி லி அப்படின்னு எழுதிட்டேன். இந்த மில்லி லிட்டர் வந்து ஓகேங்களா. ஒரு லிட்டர் அப்படின்னா ஆயிரம் மில்லி லிட்டர். சரிங்களா? அப்போது ஐந்து லிட்டர்னா ஐயாயிரம் மில்லி லிட்டர். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ஐந்து லிட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐந்து லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றிட்டேன். சாரி, ஐயாயிரம் மில்லி லிட்டருங்களா, அதாவது ஐந்து லிட்டரை மில்லி லிட்டராக மாற்றிட்டேன். ஓகே, அவங்க என்ன கொடுத்துருக்காங்க, அது கூட இந்த அறுபது மில்லி லிட்டரை நம்ம கூட்டணும். இப்போது இந்த ஐயாயிரத்தை கூட நம்ம என்ன பண்ணணும், அறுபது மில்லி லிட்டரை கூட்டிக்கணும். கூட்டினா என்ன கிடைக்கும், ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் கிடைக்கும். சரிங்களா? அப்போது அந்த ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர் வந்து எங்கே இருக்குன்னு பாருங்கள். கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸில் ஏ பி சியில் தான் இருக்குது. ஸோ சி தான் வந்து கரெக்டான விடை, ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர். புரிஞ்சுங்களா? கரெக்டாக அந்த யூனிட் கன்வர்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. ஒரு லிட்டர் வந்து ஆயிரம் லிட்டர், ஆயிரம் மில்லி லிட்டர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை இங்கிலீஷில் சொல்லணும்னா ஒன் லிட்டர் அப்படின்னு எழுதுவோம். இது வந்து தௌசண்ட் எம்எல் அப்படின்னு எழுதுவோம், மில்லி லிட்டர். புரிஞ்சுங்களா? இதை கரெக்டாக மாற்றிட்டு அந்த கொடுத்துருக்கிறத கரெக்டாக நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். சரிங்களா? இதுதான் கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்றுக்கான ஆன்சர், ஆப்ஷன் சி ஐயாயிரத்தி அறுபது மில்லி லிட்டர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம். இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைப்படும்? ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். ஒன்றும் இல்லை, இரநூத்தி பத்து மாணவர்களை வந்து உட்கார வைக்கணும். ஒரு பெஞ்சில் வந்து ஆறு ஆறு பேர் தான் உட்கார வைக்க முடியும். சரிங்களா? ஆறு மாணவர்கள் தான் உட்கார முடியும். இது ரொம்ப ஈஸி தான். என்ன பண்ணணும், கொடுத்துருக்குற அந்த பெரிய நம்பரை இந்த சிறிய நம்பரால் அப்படியே வகுக்கணும். இரநூத்தி பத்தை ஆறால் அப்படியே வகுக்கணும். இப்போது ஆறு இருபத்தொன்னில் எத்தனை ஆறு இருக்குது? மூணு ஆறு இருக்குது. சரிங்களா?
அதாவது மூவாறு பதினெட்டுங்களா? அப்போது மீதி மூணு இருக்குங்களா? இங்கே ஒரு ஜீரோ இருக்குது. அடுத்தது முப்பது இருக்குமா? மூவாறு பதினெட்டு, பதினெட்டில் இருபத்தொன்று போச்சுன்னா மூணு, மூணுக்கு அப்புறம் இங்கே ஒரு ஜீரோ இருக்குங்களா? அந்த மூணுக்கு போக ஜீரோ போட்டுங்க, முப்பது வந்துடும். இப்போ முப்பது நம்ம என்ன பண்ணோம்? ஆறால் டிவைட் பண்ணோம். ஐயாறு முப்பது ஆச்சுங்களா? அப்போ முப்பத்தஞ்சு தான் ஆன்சர். ஓகேங்களா? அப்போ கொடுத்துருக்கிற அந்த கொஷினில் முப்பத்தஞ்சு எங்கே இருக்குன்னு பாருங்கள். பியில் தான் முப்பத்தஞ்சு இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெஞ்சில் ஆறு மாணவர்களை உட்கார வைக்கலாம். அப்போ இரநூத்தி பத்து மாணவர்களை உட்கார வைக்கணும் அப்படின்னா எத்தனை பெஞ்சுகள் தேவைப்படும்? எத்தனை பெஞ்சு தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஆனால் கொடுத்துருக்கிற கவுண்டே பார்த்தீங்கன்னா மாணவர்கள் கவுண்டு தான். ஆறு மாணவர்கள் இரநூத்தி பத்து மாணவர்கள்னு சொல்லிட்டு அதான் சொல்லியிருக்கேன். இரநூத்தி பத்து மாணவர்களை ஒரு பெஞ்சில் உட்கார வைக்கணும், ஆறு மாணவர்களால் டிவைட் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எத்தனை பெஞ்சுன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முப்பத்தஞ்சு பெஞ்சுகள். ஓகேங்களா? அப்போது இந்த இருபத்தி ரெண்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்பாங்க. கரெக்டாக யோசிங்க, ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்த ப்ராப்ளத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.